இனி 9வது அதிகரணம். போர்ச்செலவு மேற்கொள்வோன் செயல். போர் குறித்து செல்ல முயலும் அரசன் அச்செலவிற்கு முன்னரே ஆராய்ந்து செயற்பாலன இன்னவென்பதை கூறுவதாகும். 1. ஆற்றல் இடம் காலங்களின் வன்மை மென்மை அறிதல். 2. மேற்சேரற்குரிய காலங்கள். 3. படை செலுத்துதற்குரிய காலங்கள். 4. சன்னாக குணங்கள். 5. எதிர்ப்படையின் செயல். 6. பின்னர் நிகழும் கொடுஞ்செயல்களை ஆராய்தல். 7. அகப்புறப் பகுதிகளின் சினமடக்கல். 8. குறைவழிவூதியங்களின் ஆராய்ச்சி. 9. அகப்புற இடர்கள். 10. வெறுக்கத்தக்கவரும் பகைவரும் விளைக்கும் இடர்கள். 11. பொருள் அழிவு ஐயங்களோடு அமைந்த இடர்கள். 12. அவற்றை களையும் உபாய விகற்பங்களால் உண்டாம் சித்திகள். என்னன்னு விவரம் பார்ப்போம். ஆற்றல் இடம் காலங்களின் வன்மை மென்மை அறிதல். 1. ஆற்றல் மந்திர சக்தி முதலியன. வன்மை மென்மை அறிதல் பகைமேற்சேரர் பொருட்டு. 3. படை செலுத்துதற்குரிய காலங்கள், அதாவது மூலப்படை முதலிய படைகளுள் இன்ன படையை இன்ன காலத்தில் செலுத்தல் வேண்டும் என்பதை கூறுவது. 4. சன்னாக குணங்கள். சன்னாகம் கவசம் முதலிய போர்க்கருவிகளை மேற்கோடல். யுத்த சன்னத்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. சன்னத்தனாதல் அதில் இருந்து அப்படி வருது. ஈண்டு போர் செயற்குரிய படைகளின் முயற்சியை குறிப்பதாகும். குணங்கள் சிறப்பு முறைகள். 5. எதிர்ப்படையின் செயல். எதிர்ப்படை பகைப்படைகளோடு பொருது அழிக்கும் ஆற்றலுடைய படைகள். 6. பின்னர் நிகழும் கொடுஞ்செயல்களை ஆராய்தல். ஒருவன் போர் செலவுடையவனாக அவர்க்கு பக்கத்துறையும் பகைவர் இழைக்கும் தீங்களை பற்றிய ஆராய்ச்சி இதன்கண் கூறப்படும். 7. அகப்புறப் பகுதிகளின் சினமடக்கல். அகப்பகுதிகள் புறப்பகுதிகள் என ஈயும். அகப்பகுதிகள் அமைச்சர் புரோகிதர் என்பார். புறப்பகுதிகள் நாட்டின் எல்லையை காப்போர் முதலிய அதிகாரிகள். அவருடைய சினம் அடக்கற்கு வேண்டும் என செய்தலை கூறுவது. 8. குறைவழிவு ஊதியங்களின் ஆராய்ச்சி. போர் குறித்து செல்லும் அரசன் அதனால் தன் ஊர்திகளுக்கும் போர் வீரர்களுக்கும் நேரும் குறையையும் தானியம் பொன் முதலிய பொருட்செலவையும் அப்போர் செலவால் ஏற்படும் ஊதியத்தையும் சீர்தூக்கி ஆராய்தல் வேண்டும் என்பதை கூறுவது. அழிவு பொருட்செலவு.
அகப்புற இடர்கள். அகவிடர் புறவிடர் என ஏயும். இடர் ஆபத்து. அகவிடர் அமைச்சர் புரோகிதர் முதலியோரால் விளைவது. புற இடர் எல்லை காவலர் முதலியோரால் விளைவது. அவற்றின் இயல்புகளையும் அவற்றை களைதலையும் கூறுவது. 10. வெறுக்கத்தக்கவரும் பகைவரும் விளைக்கும் இடர்கள். வெறுக்கத்தக்கவர் அரசர்க்கு இடர் விளைவிப்பராய் நாட்டினும் நகரினும் உள்ளவர். பகைவர் இயற்கை பகைவரும் செயற்கை பகைவரும் ஆவர். 11. பொருளழிவு ஐயங்களோடு அமைந்த இடர்கள். பொருள் ஈண்டு பொன், நிலம், நட்பு, உடல் முதலியன அழிவு இவற்றின் கேடு. ஐயம் இவற்றின் அழிவை பற்றி நிகழ்வது. 12. அவற்றை களையும் உபாய விகற்பங்களால் உண்டாம் சித்திகள். அவற்றை முன், அதாவது 9, 10, 11ஆம் பிரகரணங்களில் கூறப்பட்ட இடர்களை உபாயம் சாமம் முதலியன, விகற்பம் உபாயங்களை பிரயோகிக்கும் வேறுபாடு, சித்திகள் எதிர் செயல்கள். இவ்வாறாக 9வது அதிகரணம் முற்றிற்று.